உங்களின் இதயம் கனிந்த வரவேற்பு. இன்றைய இந்த வீடியோவிலே செப்டம்பர் 18, அதாவது இன்றைய தினசரி ராசி பலனை பற்றி அறிந்து கொள்வோம். வாருங்கள், இன்று உங்களுக்கு எப்படி இருக்கும் என்று தெரிந்து கொள்வோம். இன்றைய பஞ்சாங்கத்துடன் தொடங்குவோம். பஞ்சாங்கம் செப்டம்பர் 18 2025 வியாழன், ஆஸ்வின கிருஷ்ணபக்ஷம் துவாதசி திதி இன்று இரவு 11 மணி 24 நிமிடங்கள் வரை இருக்கும். அதன் பிறகு திரையோதசி திதி தொடங்கும். நட்சத்திரம் பூசம் நட்சத்திரம் இன்று காலை 6 மணி 32 நிமிடங்கள் வரை இருக்கும். அதன் பிறகு ஆயில்யம் நட்சத்திரம் தொடங்கி செப்டம்பர் 19 காலை 7 மணி 5 நிமிடங்கள் வரை நீடிக்கும். யோகம் சிவம் யோகம் இன்று இரவு 9 மணி 37 நிமிடங்கள் வரை இருக்கும். அதன் பிறகு சித்தம் யோகம் தொடங்கி செப்டம்பர் 19 இரவு 8 மணி 41 நிமிடங்கள் வரை நீடிக்கும். கரணம் கௌலவ கரணம் இன்று காலை 11 மணி 29 நிமிடங்கள் வரை நீடிக்கும். அதன் பிறகு தைதுல கரணம் இன்று இரவு 11 மணி 25 நிமிடங்கள் வரை இருக்கும். இதற்கு பிறகு கரகரணம் தொடங்கும். அசுப காலம் ராகு காலம் மதியம் 1 மணி 51 நிமிடம் முதல் 3 மணி 22 நிமிடங்கள் வரை இருக்கும். பாஸ் யமகண்ட காலம் காலை 6 மணி 18 நிமிடங்கள் முதல் 7 மணி 48 நிமிடங்கள் வரை இருக்கும். பரோஸ் குளிக காலம் காலை 9 மணி 19 நிமிடங்கள் முதல் 10 மணி 50 நிமிடங்கள் வரை இருக்கும். துர்முகூர்த்த காலம் காலை 10 மணி 20 நிமிடங்கள் முதல் 11 மணி 8 நிமிடங்கள் வரை மற்றும் மத்தியம் போய் 3 மணி 10 நிமிடங்கள் முதல் 3 மணி 58 நிமிடங்கள் வரை இருக்கும். வர்ஜ்யம் காலம் மாலை 7 மணி 38 நிமிடங்கள் முதல் 9 மணி 16 நிமிடங்கள் வரை இருக்கும். சுப முகூர்த்தம் பிரம்ம முகூர்த்தம் காலை 4 மணி 42 நிமிடங்கள் ஒமேபாசில் முதல் 5 மணி 30 நிமிடங்கள் வரை இருக்கும். அமிர்த காலம் காலை 5 மணி 27 நிமிடங்கள் முதல் 7 மணி 5 நிமிடங்கள் வரை இருக்கும். அபிஜித் முகூர்த்தம் காலை 11 மணி 56 நிமிடங்கள் முதல் மதியம் 12 மணி 45 நிமிடங்கள் வரை இருக்கும். ஆனந்தாதி யோகம் சுபயோகம் இன்று காலை 6 மணி 32 நிமிடங்கள் வரை இருக்கும். அதன் பிறகு அமிர்த யோகம் செயல்படும். சூரியன் மற்றும் சந்திரன் நிலை. சூரிய உதயம் காலை 6 மணி 18 நிமிடங்களுக்கும் சூரிய அஸ்தமனம் மாலை 6 மணி 23 நிமிடங்களுக்கும் நிகழும். சந்திர உதயம் இன்று அதிகாலை 2 மணி 49 நிமிடங்களுக்கும் சந்திர அஸ்தமனம் மாலை 4 மணி இன்னும் 27 நிமிடங்களுக்கும் நிகழும். சூரியன் என்றும் கன்னி ராசியில் இருப்பார். சந்திரன் இன்று நாள் முழுவதும் கடக ராசியில் சஞ்சரிப்பார். பண்டிகைகள் மற்றும் விரதங்கள். பிரதோஷ விரதம். இன்றைய அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. இன்றைய அதிர்ஷ்ட எண் 2. வாருங்கள், இன்றைய தினசரி ராசி பலனை தொடங்குவோம். செப்டம்பர் 18 2025 வியாழன். இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு புதிய தொடக்கமும் ஆழமான அனுபவங்களையும் கொண்டு வரும் நாள் ஆக இருக்கலாம்.
ஏனெனில் கடந்த கால உழைப்பும் சாதனைகளும் உங்களை எதிர்கால பயணங்களுக்கும் மறுசீரமைப்பிற்கும் வழிகாட்டுகிறது. இந்த பயணத்தில் உங்கள் நண்பர்கள், குடும்பத்தினர் மற்றும் அனுபவசாலி வழிகாட்டிகள் உங்களின் அனுபவத்தை வளப்படுத்தும் சக்தி வாய்ந்த துணை சாவிதாக இருக்கலாம். சில சவால்கள் மற்றும் தடைகள் எதிர்பார்க்கப்படுவது இயல்பு. ஆனால் அவைதான் உங்கள் திறமைகளை வெளிப்படுத்தும் வாய்ப்புகளாகவும் நம்பிக்கைகளை வலுப்படுத்தும் தருணங்களாகவும் மாறும். இன்று குடும்பத்தாருடன் நேரத்தை செலவிடுவது, உறவுகளை வலுப்படுத்துவது மிகவும் முக்கியம். சமூக ஊடகங்கள் மற்றும் தொழில்நுட்பத்தை சரியாக பயன்படுத்தி அன்புள்ளவர்களுடன் தொடர்பை பராமரிக்கவும். அதே நேரத்தில் உடல்நலம் மற்றும் சுய பராமரிப்புக்கு முன்னுரிமை கொடுங்கள். சாதாரண உணவுகள் மற்றும் ஓய்வின் முக்கியத்துவத்தை புறக்கணிக்காமல் உடல் சுறுசுறுப்பை பாதுகாத்து ஏதேனும் சின்ன உடல்நல பிரச்சினைகள் இருந்தால் அதற்கேற்ற கவனத்தை காட்டுங்கள். இந்த நாளை சவால்களையும் சந்தோஷங்களையும் இணைத்து உங்கள் முன்னேற்றத்திற்கு ஊக்கமளிக்கும் நாள் ஆக்குங்கள். இன்றைய நாள் நிதி மற்றும் குடும்ப விவகாரங்களில் சிந்தனைபூர்வ அணுகுமுறையை எடுத்துக்கொள்ள சிறந்த நாளாகும். பெரிய லாபங்கள் கிடைக்கும் வாய்ப்பு குறைவாக இருந்தாலும் பெரிய நஷ்டங்களையும் சந்திக்க வேண்டிய அவசரமும் இல்லை. எனவே இன்று முக்கிய முதலீடுகளை தவிர்த்து சற்று உறுதியான பாதுகாப்பான வழிகளை தேர்வு செய்வது புத்திசாலித்தனமாக இருக்கும். குடும்பத்தினர் உங்கள் மீது சில எதிர்பார்ப்புகளை வைத்திருப்பதால் மன அழுத்தம் உணரப்படலாம். ஆனால் இதுவே உங்கள் கனவுகள், திட்டங்கள் மற்றும் இலக்குகளை நம்பகமான ஒருவருடன் பகிர்ந்து ஆலோசனை பெற சிறந்த வாய்ப்பாக அமையும். ஏற்கனவே உள்ள நிதி சிக்கல்கள் இன்று சாதனைமிக்க முடிவுகளை தரும் வாய்ப்பு கொண்டுள்ளன. மேலும் இதன் மூலம் நீங்கள் நன்மை பெறலாம். பணியிடத்தில் சில தடைகள் அல்லது மாதிரி எதிர்ப்புகள் எதிர்பார்க்கப்படுகின்றன. எனவே சிந்தனையுடன் செயல்பட்டு சூழலை கவனித்திருப்பது முக்கியம். காதல் மற்றும் உறவுகளில் உங்கள் உணர்வுகள் மற்றும் கவர்ச்சி திறன் முழுமையாக வெளிப்படும். ஆனால் வீட்டிலுள்ள நெருங்கிய ஒருவர் உங்கள் நேரத்தை வேண்டியிருப்பதால் பிஸியான அட்டவணையை சமநிலைப்படுத்துவது சவாலாக அமையும். இந்த நாளை நிதி, உறவு மற்றும் தனிப்பட்ட முன்னேற்றத்தில் சமநிலை கண்டுபிடித்து புத்திசாலித்தனமாக முன்னேற ஒரு வாய்ப்பாக மாற்றுங்கள். இன்றைய நாள் உங்கள் உணர்ச்சிகள் மற்றும் உறவுகளில் ஆழமான மாற்றங்களை கொண்டு வரும். வாழ்க்கை துணையுடன் மீண்டும் அன்பும் நெருக்கமும் அதிகரிக்கும். ஆனால் சில நேரங்களில் சின்ன விஷயங்கள் இருவருக்குமே இடையூறு மற்றும் மன அழுத்தத்தை உண்டாக்கும். சமூக நிகழ்வுகள் மற்றும் சாத்த குடும்ப ஒன்று கூடல்கள் இன்று பரந்து விரியும் மற்றும் தேவைப்படும் நேரங்களில் உதவுவது உங்களுக்கு ஆன்மீக திருப்தியை தரும். கூடவே குடும்பத்துடன் ஒரு சின்ன பயணம் அல்லது பொழுதுபோக்கு வாய்ப்பு உருவாகலாம். இருப்பினும் முக்கிய வேலைகளை விட்டு தேவையற்ற விஷயங்களில் கவனம் செலுத்துவதை தவிர்க்க வேண்டும். இல்லையெனில் உங்கள் முன்னேற்றத்தில் தடைகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. எதிர்ப்புகள் மற்றும் சவால்களை எதிர்கொள்ள நேரிடலாம். ஆனால் சரியான நேரத்தில் உதவி மற்றும் ஆதரவு கிடைக்கும் என்பதில் நம்பிக்கை வைக்கலாம். தொழில் வாழ்க்கையில் சில மன அழுத்தங்கள் அல்லது அதிருப்திகள் அதிகரிக்கக்கூடும்.
அதனால் உங்கள் எதிர்பார்ப்புகளை யதார்த்தத்திற்கு ஏற்ப மாற்றிக்கொள்வது அவசியம். துணையுடன் கருத்து வேறுபாடுகள் அல்லது பதற்றமான சூழ்நிலைகள் உருவாகலாம். மேலும் உடல் நலத்தில் சிறிய சிக்கல்கள், உதாரணமாக தலைவலி போன்றவை ஏற்படக்கூடும். இன்றைய நாளில் உங்கள் உடலும் மனமும் பாதுகாப்பாக இருக்க கவனம் செலுத்துவது முக்கியம். இன்றைய நாள் மெதுவாக முன்னேற்றத்தையும் நிதானமான செயல்பாடுகளையும் கேட்கின்ற நாள். காலம் மெதுவாக செல்லினாலும் அதில் கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. நிதி விஷயங்களில் இன்றைய நிலை சாதகமல்ல. எனவே உங்கள் எல்லைகளை மீறி செலவு செய்யவோ முக்கிய முதலீடு செய்யவோ வேண்டாம். கடன் வாங்கும் எண்ணம் இருந்தால் அதையும் மீண்டும் சிந்தித்து முடிவு செய்யுங்கள். குடும்ப உறவுகளை, குறிப்பாக தாய்மாமன் அல்லது நெருங்கிய உறவுகளை அன்புடன் பராமரிப்பது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். காதல் வாழ்க்கையில் இன்று ஆர்வமும் உற்சாகமும் அதிகரிக்கும். உங்கள் துணைக்காக எந்த முயற்சியையும் செய்ய தயார். மேலும் உறவை வலுப்படுத்த நீண்ட தூர பயணம் அல்லது சிறப்பு ஏற்பாடுகள் கூட செய்யலாம். குடும்ப நிகழ்ச்சிகளை ஒழுங்காகவும் மகிழ்ச்சியோடும் நடத்த உங்கள் பங்களிப்பு முக்கியத்துவம் பெறும். மற்றும் திருமண வயதில் உள்ளவர்கள் நல்ல வாய்ப்புகளை எதிர்கொள்ள வாய்ப்பு உள்ளது. ஆசிரியர்கள், நண்பர்கள், உடன் பிறந்தோர் போன்றவர்கள் இன்று வழிகாட்டி ஆதரவு வழங்குவர். இதன் மூலம் பழைய உறவுகளை வலுப்படுத்தி புதிய உறவுகளை உருவாக்கவும் ஒரே நேரத்தில் பயணம் அல்லது பகிர்ந்த அனுபவத்திற்கான திட்டத்தை தயார் செய்யவும் நேரம் உண்டு. இன்று வியாழக்கிழமை 18 செப்டம்பர் 2025 நிதி, மதம் மற்றும் தனிப்பட்ட கண்ணோட்டத்தில் ஒரு சிறப்பு வாய்ந்த நாளாக கருதப்படுகிறது. பஞ்சாங்கம் மற்றும் கிழமையை கருத்தில் கொண்டு நீங்கள் செய்ய வேண்டிய 4 விடயங்களும் தவிர்க்க வேண்டிய 4 விடயங்களும் உள்ளன. செய்ய வேண்டியவை: குரு மற்றும் பெரியோர்களை மதியுங்கள். வியாழக்கிழமையின் அதிபதி குரு பகவான். அவர் ஞானம், செல்வம் மற்றும் செழிப்புக்கு காரணியாக விளங்குகிறார். பெரியவர்கள் மற்றும் குருமார்களின் ஆசிகளை பெறுவது நிதி ஸ்திரத்தன்மையையும் அதிர்ஷ்டத்தையும் தரும். மத காரியங்களில் பங்கேற்கவும். இன்று துவாதசி திதி. பகவான் விஷ்ணுவை வழிபடுவதற்கும் விரதம் இருப்பதற்கும் உகந்ததாக கருதப்படுகிறது. இது வாழ்க்கையில் நேர்மறை ஆற்றலையும் செல்வ செழிப்பையும் அதிகரிக்கும். முதலீடு அல்லது நிதி திட்டமிடல் பற்றி சிந்தியுங்கள். சித்தம் யோகம் இரவு 9:37 மேல் தொடங்குகிறது. இது ஒரு புதிய வேலையை தொடங்க அல்லது முதலீட்டு திட்டங்களை தீட்ட சிறந்த நேரமாகும். இது நீண்டகால லாபத்தையும் ஸ்திரத்தன்மையையும் வழங்கும். தான தர்மம் சசியுங்கள். வியாழக்கிழமைகளில் மஞ்சள் நிற ஆடைகள், கடலை பருப்பு அல்லது மஞ்சள் தானம் செய்வது குரு பகவானை வலுப்படுத்தும் மற்றும் வாழ்க்கையில் பொருளாதார மற்றும் குடும்ப மகிழ்ச்சியை தரும். தவிர்க்க வேண்டியவை: ராகு காலத்தில் எந்த புதிய செயலையும் செய்யாதீர்கள். மதியம் 1:51 முதல் 3:22 வரை ராகு காலம் உள்ளது.
இந்த நேரத்தில் நிதி பரிவர்த்தனைகள், முதலீடுகள் அல்லது எந்த ஒரு பெரிய முடிவையும் எடுப்பது இழப்புகளையும் தடைகளையும் ஏற்படுத்தக்கூடும். வாக்குவாதம் மற்றும் கோபத்தை தவிர்க்கவும். சந்திரன் கடக ராசியில் இருப்பதால் உணர்ச்சிகள் தீவிரமாக இருக்கும். கோபம் அல்லது வாக்குவாதத்தால் நிதி இழப்பு மற்றும் உறவுகளில் விரிசல் ஏற்பட வாய்ப்புள்ளது. நான் பூமோசர் கடன் கொடுப்பதை அல்லது வாங்குவதை தவிர்க்கவும். இன்று கொடுக்கப்பட்ட அல்லது வாங்கப்பட்ட கடன் நீண்ட காலத்திற்கு சிக்கிக் கொள்ளக்கூடும். எனவே அவசியமான கொடுப்பனவுகளை மட்டும் செய்து தேவையற்ற பரிவர்த்தனைகளை தவிர்க்கவும். அதிக செலவு அல்லது ஆடம்பரத்திற்காக பணம் செலவழிக்காதீர்கள். வியாழக்கிழமைகளில் தேவையற்ற பொழுதுபோக்குகள் அல்லது பகட்டுக்காக செலவு செய்வது குரு பகவானை பலவீனப்படுத்தும். இது எதிர்காலத்தில் நிதி சமநிலையின்மைக்கு வழிவகுக்கும். இன்றைய நாள் நிதி ரீதியாக ஒரு கலவையான ஆனால் வாய்ப்புகள் நிறைந்த நாளாக உள்ளது. சந்திரன் கடக ராசியில் சஞ்சரிக்கிறார். இது பணம் மற்றும் குடும்பம் தொடர்பான முடிவுகளில் ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்தும். வியாழக்கிழமையாக இருப்பதால் குருவின் செல்வாக்கு இருக்கும். இது முதலீடு, சேமிப்பு மற்றும் நீண்ட கால திட்டங்களுக்கு உகந்ததாக கருதப்படுகிறது. நிதி அம்சங்களை வெவ்வேறு கண்ணோட்டங்களில் பார்ப்போம். வருமானம் மற்றும் லாபம். இன்று வழக்கமான வருமானம் சீராக இருக்கும். மேலும் கூடுதல் லாபம் பெறுவதற்கான வாய்ப்புகளும் தென்படுகின்றன. நீங்கள் சம்பளம் வாங்குபவராக இருந்தால் ஒரு சிறிய போனஸ், ஓவர் டைம் அல்லது நீண்ட நாட்களாக நிலுவையில் உள்ள பணம் கிடைக்கக்கூடும். வர்த்தகர்களுக்கு பழைய வாடிக்கையாளர்களிடமிருந்து லாபம் கிடைக்கும். மேலும் தடைபட்டிருந்த ஒரு ஒப்பந்தம் முடிவடையக்கூடும். முதலீடு மற்றும் சேமிப்பு. வியாழக்கிழமைகளில் செய்யப்படும் முதலீடு நீண்ட காலத்திற்கு லாபம் தரும். குறிப்பாக கல்வி, தங்கம் மற்றும் நிரந்தர சொத்துக்களில் முதலீடு செய்வது நன்மை பயக்கும். இருப்பினும் ராகு காலத்தில் மதியம் 1:51 முதல் 3:22 வரை எந்த முதலீட்டு முடிவையும் எடுக்க வேண்டாம். இல்லையெனில் இழப்பு அல்லது தடைகள் ஏற்படலாம். மாலையில் சித்தம் யோகம் தொடங்கும். இது முதலீட்டு திட்டங்களுக்கு ஸ்திரத்தன்மையை கொடுக்கும். செலவுகள் மற்றும் மேலாண்மை. சந்திரன் கடகராசியில் இருப்பதால் குடும்பம் தொடர்பான செலவுகள் அதிகரிக்கக்கூடும். குழந்தைகளின் கல்வி, வீட்டு தேவைகள் அல்லது ஆரோக்கியம் போன்றவை. உணர்ச்சி வசப்பட்டு தேவையற்ற பொருட்களை வாங்குவதை தவிர்க்க முயற்சி செய்யுங்கள். திட்டமிட்டு செலவு செய்வது நிதி சமநிலையை பராமரிக்க உதவும். வியாபாரம் மற்றும் பரிவர்த்தனைகள். வியாபாரிகளுக்கு இன்று புத்திசாலித்தனத்துடனும் பொறுமையுடனும் செயல்பட வேண்டிய நாள். புதிய ஒப்பந்தங்களை தொடங்குவதற்கு பதிலாக பழைய பணிகளை முடிப்பதில் கவனம் செலுத்துங்கள். கூட்டாளருடன் கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே பண விஷயத்தில் வெளிப்படைத்தன்மையை பேணுங்கள்.
பரிவர்த்தனைகள் செய்யும் போது ஆவணங்கள் மற்றும் நிபந்தனைகளை கவனமாக படியுங்கள். கடன் மற்றும் இரவல். இன்று யாருக்கும் கடன் கொடுப்பதை தவிர்க்கவும், ஏனெனில் அது திரும்ப வருவதில் தாமதம் ஏற்படலாம். நீங்கள் ஏற்கனவே வாங்கிய கடனை திருப்பி செலுத்தும் திட்டத்தில் இருந்தால் படீருஸ் இன்று தவணை அல்லது ஒரு பகுதி தொகை செலுத்த உகந்த நாள். அதிர்ஷ்டமோடு மற்றும் வாய்ப்புகள். குருவின் செல்வாக்கு உங்களோட அதிர்ஷ்டத்தை அதிகரிக்கிறது. எனவே இன்று தொடர்புகளை வளர்த்து கொள்ளவும் புதிய வாய்ப்புகளை தேடவும் ஏற்ற நேரம். ஒரு மூத்த நபர் அல்லது குரு போன்ற ஒருவரிடம் ஆலோசனை பெற்று நிதி முடிவுகளை எடுப்பது உங்களுக்கு லாபத்தை தரும்.